பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மாணவர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய SC/ST atrocity act என்பதை தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தவறாக பயன்படுத்துவதை கண்டித்தும், குறிப்பாக SC ST அல்லாத மக்கள் மீது பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த வழக்குகள் பதியப்படுகிறது என்பதை மக்கள் மத்தியிலே, அரசு மத்தியிலே எடுத்து செல்வதற்காக இங்கே ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த அருமைத்தம்பி தியாகராஜன், ஐயா விஜயகுமார், கர்ணன் போன்ற மூத்த நிர்வாகிகளை வரவேற்று பல்வேறு அமைப்புகளில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய பொறுப்பாளர்களையும் வரவேற்று, பொதுவாகவே ஒற்றை கட்சி, அந்த ஒரு கட்சி இந்த தேசத்திற்கே அபாயமாக இருக்கிறது. அது விடுதலை சிறுத்தை கட்சி. அதனை இருப்பவர்கள் அனைவருமே அனைத்து தரப்பு மக்களை தாக்குகின்ற கருவியாக, மக்களை பழிவாங்கும் கருவியாக இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். கடைகளிலே போய் வசூல் கேட்பது, வசூல் தர மறுத்தால் அவர்கள் என்னை ஜாதியை சொல்லி திட்டினார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது வழக்கு பதிவது. குறிப்பாக அரசு தனியார் மருத்துவமனைகளிலும் போய் இயற்கையாக ஒரு மருத்துவர் என்பவர் உயிரை காப்பாற்றக்கூடியவர், அதற்கு தான் அவர்கள் 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் படித்து வருகிறார்கள். அந்த மருத்துவர்கள் இயற்கையாகவே அங்கே பிரசவத்தினால் இறக்கக்கூடிய பெண்கள் இறந்தால், குறிப்பாக அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெண்கள் இறந்தால் அந்த ஆஸ்பத்திரியை அடித்து நொறுக்குவதும், அங்கே காமன் சென்ஸ் கேட்டு பிரச்சனை பண்ணுவதும், இல்லை என்றால் அந்த மருத்துவர் மீது வன்கொடுமை சட்டத்தை போடுவதும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இங்கே சாமானியன் வாழ்வதற்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டம் இந்த வன்கொடுமை சட்டம். இந்த சட்டம் முறையாக பாதிக்கப்பட்ட மக்கள் மீது அவர்கள் போட்டவர்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய கூட்டமைப்பு அதை நாங்கள் வரவேற்போம். உண்மைக்கே பாதிக்கப்பட்டவர்கள் மீது இந்த வழக்குகள் போட்டால் நாங்கள் இந்த கூட்டமைப்பு எதிராக நிற்காது, அதை நாங்கள் வரவேற்போம். ஆனால் பழிவாங்கும் நோக்கத்தோடு ஒரு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பழிவாங்கும் நோக்கத்தோடு இந்த வழக்கானது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலே இந்த சட்டங்கள், அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களிலே இந்த சட்டங்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அனைத்து தரப்பு மக்கள் மீதும் பயன்படுத்தப்படுகிறது. இடப்பிரச்சனை என்று சொன்னால் இவர்கள் தான் நிற்கிறார்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள். கடையை காலி பண்ண வேண்டும் என்று சொன்னால் பொய்யான வழக்குகளை தொடர்வது. அவருடைய தலைவர் நல்வழியை சொல்லி அந்த தொண்டர்களை வளர்ப்பதில்லை. அவர் தலைவரே ஒரு தொண்டருக்கு 10 வழக்கு வேண்டும் என்று சொல்லி அவர்களை வழிநடத்தினார் என்று சொன்னால் அந்த தொண்டர்கள் எப்படி இருப்பார்கள்? குண்டர்களாகத்தான் இருப்பார்கள். அவர் மக்களுக்கு அச்சுறுத்தலாகத்தான் இருப்பார்கள். வாயிலே பேசுவது மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் வாயில் பேசுவது மட்டும்தான் தேன் போல இனிக்கும். ஆனால் உள்ளூர் இருப்பதெல்லாம் சாதிய வெறி. விட்ட சமூகங்கள் வாழ்வதே அவர்களுக்கு பிடிக்காது. விட்ட சமூகங்கள் சந்தோஷமாக சிரித்தால் அவர்களுக்கு பிடிக்காது. எல்லா இடத்திலும் போய் பிரச்சனைகளை வளர்த்து அந்த இடத்திலே தன் சுயலாபம் அடையக்கூடிய ஒரு கூட்டமாக விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்கிறது. இந்த ஜனநாயக நாட்டிலே எத்தனையோ அரசியல் அமைப்புகள் இருக்கிறது. எத்தனையோ பட்டியலின சமூக மக்கள் அரசியல் இடத்தை வச்சு நடத்துகிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு, பெரும்பான்மையான மக்களுக்கு எதிராக இருப்பதில்லை. ஆனால் இந்த ஒரு கட்சி மட்டும்தான் இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து பெரும்பான்மை மக்களுக்கும் எதிராக இருக்கிறது. இந்த கட்சியை தடை செய்யப்பட வேண்டும். இந்த கட்சியை தடை செய்தால் இந்த SC/ST atrocity act என்பது பயன்படுத்துவதை நிறுத்தி விடுவார்கள். இந்த சட்டம் எல்லாம் எப்பொழுது அமலுக்கு வந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். யாரு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இந்த சட்டம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த சட்டம் இன்றைக்கு பணமாக்கப்படுகிறது. ஒருவர் மீது பொய்யான வழக்கை கொடுத்து உடனடியாக 25 ரூபாய் கொடுத்து 25,000 ரூபாய் கொடுத்த இடத்துல இப்பொழுது 30,000 ரூபாய் பணம் கொடுக்கிறார்கள். வழக்கு பதிவு செய்த உடனே 30,000 ரூபாய் பணம், அடுத்து 75,000 ரூபாய் பணம். இது உறுதி செய்யப்பட்டால் 7 லட்சம் வரைக்கும் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை வரைக்கும் இவர்கள் வாங்கி கொடுக்கின்ற வசதியை நான் சார்ந்துள்ள பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டத்தை வலுவாக்கி இருக்கிறது. அதை நாங்கள் இந்த இடத்துல கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இது வடுமையாக கண்டிக்கிறோம். ஒரு காலத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் இந்த சட்டத்தை வலிமைப்படுத்தியது. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி இந்த சட்டத்தை மெருகூட்டியுள்ளது. தொலைபேசியிலே அழைத்து என்னை சாதியை சொல்லி வைத்தார் என்று சொன்னால் உடனே வழக்கு. ஆனால் காங்கிரஸ் போட்ட சட்டத்திலே திருத்தம் கொண்டு வந்ததிலே 3 சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த சட்டத்திற்கு சாட்சியாக வைத்தார் என்று சாட்சி சொல்ல வேண்டிய சட்டம் இருந்தது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் இவர்களை மெருகூட்டும் விதமாக போனிலே தொலைபேசியிலே அழைத்து சொன்னாலும் கூட இந்த சட்டம் செல்லும் என்று சொல்லியிருப்பதை மத்திய அரசாங்கத்திற்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த சட்டத்தை நீங்கள் மறுபடியும் ஆல்ட்ரேஷன் செய்யணும், மறுசீரமைப்பு செய்யணும். இந்த சட்டத்தின் வாயிலாகத்தான் பெரும்பான்மையான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
அதனால் இந்த சட்டம் எல்லோருக்குமானதுதான். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுதான் எல்லா சமுதாய மக்களும் வாழ்கிறார்கள். ஆனால் ஒரு சமுதாயம் மட்டும் அனைத்து சமுதாயத்தை பழிவாங்குவதற்கு இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறது என்று சொன்னால், இந்த சட்டம் உடனடியாக சீரமைக்கப்பட வேண்டும், முற்றிலும் சீரமைக்கப்பட வேண்டும். உண்மையாக பாதித்தவர்களுக்கு இந்த சட்டம் போட்டால் நாங்களே சாட்சி கையெழுத்து போடுவோம். ஆனால் அப்புறாணி மீது, தொழில் செய்பவர்கள் மீது, கடை வியாபாரிகள் மீது, தொழிலதிபர்கள் மீதும், சாமானியன் மீதும் இந்த சாதிய வன் புணர்வோடு, வன் கொடுமையோடு, இந்த சாதிக்காரனாலே இவனை பழிவாங்கும் நோக்கத்தோடு பயன்படுத்தக்கூடிய இந்த சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.